முக்தியை அருளும் மூலசேத்திரம் ஆதிமூலேசுவரர் ஆலயம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று விதத்தாலும் பிரசித்தி பெற்றது அகரம் ஆதிமூலேசுவரர் ஆலயம். இந்திரன் வழிபட்ட லிங்கம். தேவலோகத்தின் தலைவனான இந்திரனுக்கு ஒருமுறை நமுசி என்ற அசுரனால் பிரச்சினை ஏற்பட்டது. அவனது கொட்டத்தை அடக்க ஒரு சூலாயுதத்தை எடுத்து அசுரனை நோக்கி வீசினான் இந்திரன். ஆனால் அந்த சூலாயுதம் அசுரனின் தலைக்குள் சென்று மறைந்தது. செய்தவறியாது திகைத்த இந்திரன் குயில் உருவம் எடுத்து வருணாபுரி வந்து ஆதிமூலேசுவரரை வழிபட்டான். பின்னர் தனியாக ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தும் பூஜித்து வந்தான். இதையடுத்து சிவபெருமான் இடப வாகனத்தில் காட்சியளித்து பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தபடி அருகில் உள்ள கடற்கரைக்குச் சென்று கடல் நுரையை எடுத்து அசுரனின் மீது ஏவிவிடு என்று கூறி மறைந்தார். இந்திரனும் அவ்வாறே செய்ய கடல் நுரையானது கடினமான ஆயுதமாக மாறி நமுசியை வதம் செய்தது. இதையடுத்து இந்திரன் மீண்டும் தேவலோகம் சென்று தன்னுடைய பதவியில் தொடர்ந்தான். இந்திரன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சிவலிங்கம் பெரிய கோவிலுக்கு கிழக்கு திசையில் முத்துக்குமாரசுவாமி ஆலயத்தில் விஸ்வநாதர் என்ற பெயரில் அருள் பாலித்து வருகிறார். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை ஊராட்சி பகுதியில் அகரம் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது ஆதிமூலேசுவரர் திருக்கோவில்.